இன்னைக்கு சுகாதாரம் கேடு அப்படின்னு சொல்லக்கூடிய கேன்சர் மாதிரி நோய்கள் வரக்கு மிகப்பெரிய காரணமே நம்மளுடைய என்விரான்மெண்ட்டை நம்ம வந்து பொல்யூட் பண்ணது தான். அதாவது சுற்றுப்புற சூழலை நம்ம வந்து மாசடைய வச்சது தான். அதில் மிக முக்கியமான பங்கு நம்ம வந்து திடக்கழிவு மேலாண்மையை சரியாக வர பண்ணாதது, நீர் நிலை கழிவுகளை சரியாக நம்ம வந்து ஹேண்டில் பண்ணாததான் விஷயம். அங்கேருந்தான் உருவாகுது, எல்லாமே அங்கேருந்தான் உருவாகுது. மிக முக்கியமாக நதிகளை தான் நம்ம வந்து முதல் மாசடைய வைக்கிறோம். அது மிக முக்கியமாக மனிதன் வந்து அப்படியே நாடோடியாக இருந்து என்னைக்கு வந்து ஒரு ஊர் புறத்தில் செட்டில் ஆகி அக்ரிகல்ச்சர் உருவாக்குனானோ அதுக்கப்புறம் பெரு நகரங்கள் பெருகிச்சு. அந்த நகரங்கள் தான் நரகங்களாக மாறி இன்னைக்கு வந்து மிகப்பெரிய மாசை ஏற்படுத்துது. ஸோ அதை எப்படி நம்ம வந்து தடுக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, ஏன் இது வரைக்கும் தடுக்க முடியல? நொய்யல், பவானி போன்ற அனைத்து ஆறுகளும் இன்னைக்கு மாசடைந்து நிற்கிற காரணம் மாவட்ட நிர்வாகம் மற்றும் அரசுவோட அலட்சியம் தான் சொல்லணும். அதை முதல் செட் பண்ணாலே மக்களுடைய சுகாதாரம் மேம்படும். அதுக்கப்புறம் தான் நீ விண்வெளிக்கு ராக்கெட் விடுறதாகட்டும், எந்த பெரிய செய்தியை செய்ய வேண்டும் அப்படின்னு நீ நினச்சினாலும் முதல் வந்து உங்களுடைய சுற்றுப்புறத்தை தூய்மையாக வச்சு சுகாதாரத்தை பாதுகாக்குங்கிறது தான் மிக முக்கியமான விஷயம். அது எப்படி பண்ணுறதுங்கிறத இப்போ மாவட்ட நிர்வாகங்களாகட்டும், உள்ளாட்சிகளாகட்டும், மற்ற அரசுக்கும் நம்ம வந்து சில தீர்வுகளை நம்ம இந்த காணொலி மூலம் விளக்கமாக சொல்ல போகிறோம். பப்ளிக் ஹெல்த் ஸ்பெஷலிஸ்ட் அப்படிங்கிற முறையில் இதை சொல்கிறோம். இதை வந்து கண்டிப்பாக அரசு இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்மளுடைய கோரிக்கை. அதே மாதிரி பொதுமக்களுக்கும் நம்ம இது குறித்த ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணணுங்கிறத நம்மளுடைய நோக்கம். இப்போ மிக முக்கியமாக நம்ம வந்து இண்டஸ்ட்ரியல் தான் வந்து பொல்யூஷன் ஆகிட்டு இருக்கு, பொல்யூட் பண்ணுது, மாசடை வைக்குது, தொழிற்சாலை தான் அப்படிங்கிற தப்பான எண்ணம். மிக முக்கியமாக அரசு இயந்திரம் சரியாக செயல்படாததுனால உள்ளாட்சி, நகராட்சி போன்ற அமைப்புகள் வந்து தான் அதனோட அலட்சியத்தால் தான் நதிகள் மாசடையுது. அதனால தான் கேன்சர் போன்ற நோய்கள் உருவாகுது. ஸோ முதல் முக்கிய காரணமான இந்த விஷயத்தை அரசு கவனத்தில் எடுத்துக்கணும். இதுதான் முதல் முக்கியம். அதுக்கப்புறம் தான் நீங்கள் ராக்கெட் அனுப்புங்க, விண்வெளிக்கு இதையும் அனுப்புங்க, எதை வேணாலும் நீங்கள் பண்ணிக்கங்க அப்படிங்கிறது தான் இதனோட கான்செப்ட். இப்போ எப்படி அதை பண்ணுறது அப்படிங்கிறதுல வந்து மிக முக்கியமாக மாவட்ட நிர்வாகம் என்ன பண்ணணும், அதாவது கலெக்டரேட் லெவலில் என்ன பண்ணணும்னா ஒரு குழு அமைக்கணும். அதில் பப்ளிக் ஹெல்த் சயின்டிஸ்ட் இருக்கணும், என்விரான்மெண்டல் சயின்டிஸ்ட் இருக்கணும், டாக்டர் இருக்கணும், சமூக ஆர்வலர் இருக்கணும். இவங்கெல்லாம் சேர்ந்து சமூக ஆர்வலர் ஈக்குவலாக இருக்கணும். அப்போ தான் அவங்க தான் பெரிய விசில் ப்ளோயர்ஸ்னு சொல்லக்கூடியவங்க. இவங்க எல்லாத்தையும் சேர்ந்த குழு அமைத்து முதல்ல அசஸ்மெண்ட், ஃபஸ்ட்டு வந்து பொல்யூஷன் அசஸ்மெண்ட். இப்போ நாங்கள் டெக்னிக்கல் வைஸ் வரோம். ஃபஸ்ட்டு பொல்யூஷன் அசஸ்மெண்ட், அடுத்து இன்டர்செப்ஷன் அண்ட் டைவர்ஷன், மூணாவது ட்ரீட்மெண்ட் பிளான், நாலாவது க்ளீன் அப் ஒர்க்ஸ், அஞ்சாவது எக்கோ சொல்யூஷன்ஸ், ஆறாவது ஃப்ளோ மேனேஜ்மெண்ட், ஏழாவது கம்யூனிட்டி பார்ட்டிசிபேஷன் அண்ட் ரெகுலேஷன். இப்போ முதல் விஷயம் பொல்யூஷன் அசஸ்மெண்ட்டுக்கு இந்த டீம் போய் முதல்ல எங்கெங்கெல்லாம் எப்படி எவ்வளோ வருது அப்படிங்கிறத ப்ராப்பராக அசஸ் பண்ணணும். இதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, எஸ்டிபிக்கு ஒரு ஃபண்டு வருது, ரிவர் கிளீனப் ஃபண்டு வருதுன்னு உடனே வந்து ஒரு டெண்டர் விடுறதுக்கு தான் அதிகாரிகள் மும்முரமாக இருக்காங்க. எவ்வளவு இருக்குது என்ன ஏதுங்கிறது கரெக்டாகவே பார்க்கறது இல்லை. அப்படி இருக்கும்போது அதனோட கொள்ளளவு, தேவையான கொள்ளளவு போடுறாங்களா, கரெக்டான டெக்னிக் பண்ணுறாங்களாங்கிறது தெரியாது. அவங்களுக்கு என்ன டெண்டர் விடுறோம், கான்ட்ராக்டர் அதை பண்ணட்டும், அது ஒரு கமிஷன் பார்க்கலாம், இவ்வளோதான் அவங்களோட இலக்காக இருக்குது. அதனால் திருப்பி திருப்பி இந்த பொல்யூஷன் ஆகுது. அதனால் இந்த பொல்யூஷன் அசஸ்மெண்ட் டீம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் பணத்தை செலவு பண்ணதுக்கப்புறம் கரெக்டாக இருக்கா இல்லைங்கிறத அவங்க தான் பார்க்கணும். ரெண்டாவது இன்டர்செப்ஷன் அண்ட் டைவர்ஷன். அப்போது எங்கெங்கெல்லாம் பொல்யூஷன் வருதோ அதை நீங்கள் போய் தடுத்து ஒரு பைப் லைன் கரையோரத்துலேயே பெருசாக என்ன எவ்வளோ வருதோ நீர் திடக்கழிவு எல்லாத்தையும் வந்து ஃபஸ்ட்டு வந்து அதை டைவர்ட் பண்ணி கொண்டு போய் ஒரு ட்ரீட்மெண்ட் பிளான்ட் கொண்டு போகக்கூடிய ஒரு பைப் லைன் எவ்வளவு தேவைங்கிறத அசஸ் பண்ணி ஃபஸ்ட்டு அதை தான் ஃபிக்ஸ் பண்ணணும். ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் sewage treatment plant. Sewage treatment பிளான்ங்கிறது ஒரு ஊர் மக்களுக்கு சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்களுக்கு சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான். பெரிய தொழிற்சாலை இருக்கிற இடத்துல வந்து எஃப்ளன்ட் ட்ரீட்மெண்ட் பிளான்னு சொல்லக்கூடிய இது போடணும். அது தொழிற்சாலைக்கு நம்ம ஈஸியாக பண்ணிடலாம், ஏன்னா அவங்ககிட்ட பணம் இருக்குது, அவனையே பண்ண வச்சிடலாம். முதல்ல நம்ம உள்ளாட்சியில் சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான் போட்டால் தானே அவங்க பிடிக்க முடியும். நம்மளே பண்ணாமல் இருக்கிறதுனால தான் இண்டஸ்ட்ரீஸ் வந்து தப்பிச்சுட்டு இருக்காங்கிறதா நாங்கள் உயர் அதிகாரிகளை பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டில் சென்னை வரைக்கும் கேட்டப்போ இதுதான் காரணம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அரசு இயந்திரம் கரெக்டாக செயல்பட்டு முதல்ல வந்து சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான் அந்தந்த ஊர்ப்புற அமைப்புகளுக்கு செஞ்சுட்டாலே அதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரி பிடிக்கிறது ரொம்ப சர்வசாதாரணமான விஷயம். அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் பிளான் பண்ணதுக்கப்புறம் clean up works and eco solution, அதை இப்போ ஆல்ரெடி கொட்டி வச்சுருப்பாங்க, அதை எல்லாம் க்ளீன் பண்ணுறது. அப்புறம் எக்கோ சொல்யூஷன்ஸ் என்னென்னா அந்த காடு, சதுப்பு நில காடு மாதிரி சிலதெல்லாம் உருவாக்கலாம், நீர்நிலைக்கே உருவாக்கலாம். சில கிருமிகள் வந்து நல்ல நல்ல கிருமிகளும் இருக்குது, அது வந்து நச்சு கிருமிகள்லாம் சாப்பிட்ற மாதிரியெல்லாம் இருக்குது. அது மாதிரி இதெல்லாத்தையும் நம்ம வந்து அந்த ரிவரில் கொண்டு வரலாம். அதுக்கப்புறம் கடைசியாக வந்து ரெகுலேஷன் அதாவது வந்து ஃப்ளோ மேனேஜ்மெண்ட். ஃப்ளோ மேனேஜ்மெண்ட்னா அது எடுத்தோடனே மழை வந்தோடனே அடிச்சுட்டு போகிறோம், செக் டேம்ஸ் அங்கே கட்டுறோம், அது நம்ம முதலே கட்டியிருக்கோம், அது ஓரளவுக்கு இருக்குது, எது இருக்குது இல்லையோ இன்னும் கொஞ்சம் பண்ணலாம். அப்புறம் கம்யூனிட்டி பார்ட்டிசிபேஷன் ரெகுலேஷன், இன்னும் அது போக சிலதெல்லாம் சீவேஜுக்கே வராமல் அங்கங்கே குப்பையாக இருக்கிறதுக்கு மினி டீசல் இது பிளான்ட்ஸ் போடலாம், அல்லது வந்து டாய்லெட்ஸ் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்கோ அதை கட்டி கொடுக்கலாம். இதுதான் சிஸ்டம், இந்த முழு சிஸ்டம். ஸோ இதுக்கு என்னென்னலாம் ஆகுது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான், அது எவ்வளோ கொள்ளளவு வேணுங்கிறத அசஸ்மெண்ட் டீம் பண்ணதுக்கப்புறம் எஃப்ளன்ட் பிளான்னா சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான் வேணுமா அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணி அதுக்கு தகுந்தவாறு நம்ம செட் பண்ணிட்டு வரணும். இப்போ நடந்தாய் வாழி காவேரியில் ஒரு பெரிய ஃபண்டு வருதுங்கிறா, நொய்யல் கிளீனப் தனி ஃபண்டுங்கிறா, பவானி, பட் அதெல்லாம் ஃபண்டு எங்கே வருது, எப்படி போகுது, அது பல பேர் இருக்கிறான், பல மானிட்டர் பண்ணுறதுக்கு ஒரு குழு கிடையாது. அப்படிங்கும்போது அவன் இஷ்டத்துக்கு ஏதோ ஒரு பிளான்ட்டை போட்டு ஏதோ ஒரு கொள்ளளவில் ஏதோ டெக்னாலஜியில் பண்ணிட்டு போகிறதுன்னு அதை பண்ண முதல்ல தடுக்கணும். அதுக்கப்புறம் solid waste management, floating wetlands, இந்த ரிவர் ஃப்ரண்ட் பியூட்டிஃபிகேஷன். கடைசியாக வந்து நீங்கள் வந்து இன்னும் மறுபடி போய் அதை வந்து பாதுகாக்கிறதுக்காக ஒரு கண்டிப்பாக நீங்கள் வந்து அதுக்குரிய வீட்டுக்கு எப்படி காம்பவுண்ட் வால் போடுறீங்களோ அது மாதிரி நீங்கள் கிரில் ஒர்க்லேயே சென்னையில் இருக்கிற நதிகளுக்கெல்லாம் போட்டிருக்காங்க. அது மாதிரி நகர்ப்புறத்தை கிராஸ் பண்ண வரைக்கும் நீங்கள் அதை போட்டு தான் ஆகணும். அப்புறம் நீர்நிலையோட இரண்டு பக்கங்களும் நம்ம வந்து மரங்களை நடணும். இதுதான் அதோட plan. First sewage treatment plan, அப்புறம் sewage network interception and diversion, அதாவது சீவேஜ் வர்றதை அது பைப் லைன் மூலிமா கொண்டு போய் ஒரே இடத்துல போட்டு க்ளீன் பண்ணி வெளியிடுறது. அப்புறம் சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட், அது எங்கே நம்ம முதல்ல இங்கே வந்து கொட்டாமல் இருக்கும்பொழுது அதுக்கு டம்பிங் யார்டா, இன்சினரேட்டரா எதை போடுறோங்கிறத அதை நம்ம பிளான் பண்ணிக்கணும். அப்புறம் ஃப்ளோட்டிங் வெட்லேண்ட்ஸ், அப்புறம் ரிவர் ஃப்ரண்ட் பியூட்டிஃபிகேஷன், அப்புறம் மானிட்டரிங் அண்ட் கம்யூனிட்டி பார்ட்டிசிபேஷன். இதுதான் என்னோட ஸ்டெப்ஸு.
ஸோ இதுக்கு எவ்வளவு செலவாகுது அப்படின்னு பார்க்கலாம். முதல் 10 10 கிலோமீட்டர் டவுன், ஒரு சிட்டி ஏரியாவில் 10 கிலோமீட்டருக்கு நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறதுக்கு செலவு வந்து 450லேருந்து 600 கோடி வரைக்கும் செலவாகுது 10 கிலோமீட்டருக்கு. எங்கள் ஊர் நகர்ப்புறங்களில். அது எப்படி எஸ்டிபி பிளான்ட் அமைக்கிறதுக்கு 200 கோடி, அப்புறம் பைப் லைன், அந்த டைவர்ஷன் பைப் லைன் சொன்னோம் இல்லையா, அதுக்கு ஒரு 80 கோடி, அப்புறம் நம்மளோட இன்டர்செப்டார்ஸ் அதுக்கு ஒரு 60 கோடி இன்டர்செப்ட் பண்ணி கொண்டு போகிறதுக்கு, அதுக்கப்புறம் டீசில்டிங் அண்ட் கிளீனப் அதுக்கு ஒரு 20 கோடி, அப்புறம் பியூட்டிஃபிகேஷன் ஒரு 100 க்ரோர்ஸ். ஸோ இதெல்லாம் வச்சோம்னா கூட 450 கோடியில் நீங்கள் 10 கிலோமீட்டர் ரேடியஸை டவுனுக்குள்ளே பண்ணிடலாம். ஸோ அதே மாதிரி நீங்கள் வந்து ரூரல் செக்மெண்ட்டுக்கு வந்தீங்கன்னா அதில் வந்து 10ல் ஸ்மால் ஸ்கேல் பிளான்ட்ஸ் போட்டால் போதும், அது 20-30 கோடியிலே பண்ணிடலாம். அப்புறம் அதனோட மெயின் செலவே வந்து 10ல் ஒரு பங்கு தான். நகர்ப்புறத்தில் 450 டு 600 கோடி ஆச்சுன்னா இங்கே வந்து 45 டு 65 கோடி தான் ஆகுது. 10ல் ஒரு பங்கு தான் இதில் செலவாகுது. அதே மாதிரி நீங்கள் வந்து இண்டஸ்ட்ரியல் ஏரியா மூணாவது, நீங்கள் வந்து நகர்ப்புறமாகவும் இருக்காது கிராமப்புறமாகவும் இருக்காது, நிறைய இண்டஸ்ட்ரி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து 200 டு 350 கோடி ரூபா அதுக்கு ஆகும். ஏன்னா common effluent treatment plant industries நிறையா இருந்ததுன்னா எல்லாம் சேர்ந்து அது 100 டு 200 கோடிக்கு அதை பண்ணணும். ஜீரோ லிக்விட் டிஸ்சார்ஜ் அப்படிங்கிறது ஒரு 100 கோடி, இண்டஸ்ட்ரியல் பைப்லைன் நெட்ஒர்க்ஸ் அது 20 டு 30 கோடி. அதுக்கப்புறம் நம்மளுடைய பாலி ரெமடியேஷன் பெட்ஸ் அது ஒரு 2 to 5 crores. அப்புறம் sewage treatment plant domestic workers அவங்களுக்குள்ள ஒரு சேலரியோட 15 டு 25 கோடி, solid waste removal and fencing 2 to 5 to 5 கோடி, மானிட்டரிங் எலிமெண்ட்ஸ் ஒரு 4 கோடி. மானிட்டரிங்கிறது இப்போ இப்படி ஒரு டீமே போட்டாலும் கட்டாயமாக அவங்களுக்கு ஒரு பணத்தை கொடுத்து தான் நம்ம வந்து அதை வந்து நம்ம பாதுகாக்கணும். சும்மா ஃப்ரீயாக பண்ணுங்க அப்படின்னா ஃப்ரீ சர்வீஸ் எதுவுமே ப்ராப்பராக இருக்காது. அதுக்கு ஒரு ஃபண்டை ஒதுக்கி ப்ராப்பராக அவங்க வந்து டெம்பரரி எம்ப்ளாயீஸாக என்ன பண்ணுறோங்கிறது பார்க்கலாம். சில பேர் வாலண்டியர்ஸாக கூட இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுடைய இவங்களாம் இருக்காங்க இல்லைங்களா, நம்மளுடைய சமூக ஆர்வலர்கள்லாம் கண்டிப்பாக வந்து ஒரு வாலண்டியராகவே பண்ணுவாங்க. ஸோ இப்போ சீவேஜ் பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குன்னு பார்க்குறோம். கூவத்தில் வந்து heavy urban sewage and solid waste and heavy metals இருக்குது. அடையாறில் மிக்சட் சீவேஜ், கொஸ்தலையாறில், வைகையில், நொய்யலில் அதே மாதிரி heavy industrial textile and domestic sewage தான் ரொம்ப அதிகம் நொய்யலில். பவானியில் டெக்ஸ்டைல் எஃப்ளூயன்ட்டு, அதே மாதிரி அக்ரிகல்ச்சரல் வேஸ்ட் வாட்டர் ரொம்ப அதிகமாக இருக்குது. தாமிரபரணி, இது மாதிரி இதுக்குரிய தரவுகள்லாம் நம்மகிட்ட ஆல்ரெடி ரெடியாகவே இருக்குது. அந்த தரவுகளை நாம் எடுத்து நம்ம பயன்படுத்தினாலே போதும். இது சார்பாக நாங்கள் ஒரு ஆராய்ச்சி கட்டுரை கூட வெளியிடுறோம். நொய்யல் மாசை பற்றி விட்டுருக்கோம், பவானி பற்றி விட்டுருக்கோம், தமிழ்நாட்டில் அனைத்து நதிகளை பற்றி விட்டுருக்கோம். அதில் நீங்கள் எங்களோட கண்டிப்பாக நீங்கள் எங்களோட இணைந்து செயல்படலாம். கண்டிப்பாக நம்ம வந்து நதிகளை முதல் வேலையாக ஐரோப்பாலெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இத்தாலி, இப்போ பெரிய பெரிய எல்லா நாடுகள்லையும் என்ன பண்ணுறாங்க, அந்த நீர்நிலைகளை சுத்தமான தண்ணீராக இருக்கும் முதல் வேலை. அதில் வந்து போட் விடுறாங்க. நகர்ப்புற டிரான்ஸ்போர்ட்னு சொல்லக்கூடிய நகர்ப்புற விஷயங்கள் அதில் நடக்குது. ஸோ அவ்வளோ நல்ல விஷயத்த நம்ம எவ்வளோ பாழ் பண்ணி வச்சுருக்கோம்னு யோசிச்சு பாருங்க. நம்ம இந்தியா வந்து தேர்ட் வல்லரசுன்னு சொல்கிறோம், அவ்வளோ பணம் வருதுன்னு சொல்கிறோம். அப்போ அந்த பணத்தை நம்ம எதுக்கு செலவு பண்ணுறோம்? முக்கியத்துவம் இதுக்கு தான். இது க்ளீன் பண்ணால் தான் நீர்நிலை நல்லா இருந்தால் தான் மனிதனுடைய சுகாதாரம் நல்லா இருக்கும். அப்படிங்கிறதுனால இதுக்கு முதல் ப்ரையாரிட்டி கொடுக்க வேண்டி அரசு, அரசியல் கட்சிகள் மற்றும் சமூக அமைப்புகளை நாங்கள் இந்த காணொலி மூலம் நாங்கள் வேண்டுகோள் விடுத்துக்கிறோம். நன்றி, வணக்கம்.